நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, Oil and Natural Gas Corporation லிமிடெட்லேருந்து அருமையான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகத்திலேருந்து அறிவிக்கப்பட்ட நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அப்ரண்டிஸ் காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்தாங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து 2236 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலாம் வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் நம்ம பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா account executive, computer operator and programming assistant, secretary assistant, library and assistant, mechanical diesel electrician, civil executive, electronics mechanic, fitter, petroleum executive, fire and safety technician, oil and gas, account executive, secretarial assistant, computer operator and program, front office assistant, account executive, இந்த மாதிரிப்பட்ட ஸ்டீனோகிராஃபர், லைப்ரரி அசிஸ்டண்ட்டில் வந்து எக்கச்சக்கமான காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து வெல்டர், ஃபயர் சேஃப்டி எக்ஸிக்யூட்டிவ், இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க நோட்டிஃபிகேஷன் வந்து. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்புக்கான மினிமம் வந்து 18 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 24 வயசுங்க. 18லேருந்து 24 வயசுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டேட் ஆஃப் பர்த்துக்கான நீங்கள் இது பார்த்தீங்கன்னா 25/10/2000லேருந்து தொடங்கி 25/10/2006க்குள்ள டேட் ஆஃப் பர்த் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் வந்து உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே இந்த வேலை வாய்ப்புக்காக கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான உங்களுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு எல்லா போஸ்ட்டில் இருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாங்க. அதாவது 10th பாஸுக்கு மேலே இருந்தே அப்ளை பண்ணிக்கலாம். லைப்ரரி அசிஸ்டன்ட் வந்து நீங்கள் 10th pass பண்ணியிருந்தால் போதும். ஃப்ரண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 12th pass பண்ணியிருந்தால் போதும். கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு வந்து ஐடிஐ முடிச்சிருந்தா போதும். எலக்ட்ரீஷியன் போஸ்ட்டுக்குமே வந்து ஐடிஐ முடிச்சிருந்தா போதும். எலக்ட்ரானிக் மெக்கானிக் பார்த்தீங்கன்னா ஐடிஐ முடிச்சிருந்தா போதும். ஃபிட்டருக்குமே வந்து ஐடிஐ முடிச்சிருந்தா போதும். டிப்ளமோ முடிச்சிருக்கவங்க, பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கவங்க எல்லாம் அந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து இந்த வேலை வாய்ப்புக்கான சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து graduate apprentice BA, BCom, BSc, BBA, BE, BTech உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாயும், 3 இயர்ஸ் டிப்ளமோ முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 8,050 ரூபாயும் பர் மந்த்துக்கு, ட்ரேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து 7,000 ரூபாயும், trade apprentice ITI trade of 1 இயர்ஸ்க்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 7,700 ரூபாயும், ட்ரேட் அப்ரெண்டிஸ் ஐடிஐ ட்ரேட் 2 இயர்ஸுக்கு வந்து 8,050 ரூபாய் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து மென்ஷன் பண்ணலைன்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ், இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் வந்து மெரிட் லிஸ்ட்டுங்க. அப்ளை பண்ணவங்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. யாரெல்லாம் அந்த வேலை வாய்ப்பு வந்து தகுதி, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, அவங்களுக்கு வந்து கரெக்டான அந்த வேலை வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறத வந்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்களை வந்து செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இம்பார்ட்டன்ட் டேட், ஸ்டார்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 5/10/2024 அக்டோபர் மாதத்துலேருந்து தொடங்கி அப்ளை பண்ணுறதுக்கு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 25/10/2024 அக்டோபர் மாதம் எண்டு முன்னாடி அப்ளை பண்ணி முடிச்சுக்கோங்க. இந்த வேலை வாய்ப்புனா date of result and selection பார்த்தீங்கன்னா 15/11/2024 நவம்பர் மாதம் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணது ஏதாவது சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.